அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறை சொல்லாமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறரின் குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6066 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறை சொல்வது என்பது மனிதனுடைய குறைபாடு. அடுத்தவர்களை குறைத்து பேசுவதன் மூலம் தன்னை உயர்வுபடுத்திக் கொள்வதற்கு செய்கின்ற ஒரு முயற்சி. ஆழ் மனதில் உறைந்து கிடக்கக்கூடிய மனிதனது விரோதத்தின் வேர்களே குறை என்னும் முட்களை விளைவிக்கின்றன. அடுத்தவருடைய வளர்ச்சியோ நிம்மதியோ புகழோ அழகோ மனசுக்குள் விதைக்கும் பொறாமை விதைதான் பெரும்பாலும் குறைகளாய் மாறிவிடுகின்றது. தன்னிடம் இல்லாத ஒன்றின் பள்ளத்தாக்கை நிரப்ப முயலும் மனதின் விகார முயற்சிகளில் குறை கூறுகின்ற இந்த செயல்பாடும் ஒன்று. மனிதனது ஈகோவை விலக்க அப்படி முடிவெடுக்கின்ற போது இந்த கெட்ட பழக்கம் மனிதர்களை விட்டு அகன்று விடுகின்றது. குறை சொல்பவர்கள் தொடர்ந்து குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். குறையை போக்கும் வழியை தேடணுமே என்பதை மறந்து விடுவார்கள். இருப்பதில் திருப்தி அடையாதவர்கள் குறை சொல்வதில் திறமையானவர்களாக இருப்பார்கள். தன்னை புத்திசாலியாக காட்டிக்கொள்வதற்காகவோ அல்லது கவனத்தை இழுக்கவோ கூட பிறர் மீது சிலர் குறைகளை அள்ளி தெளித்து கொண்டே இருப்பதும் உண்டு. குறை சொல்லுதல் வெறுமனே உங்கள் வாழ்க்கையை மட்டும் பார்ப்பதில்லை, உங்களுடைய ஆழமான குடும்ப வாழ்க்கைக்கே அது கொல்லி வைத்துவிடும். குறை வெறுமனே மனிதனுடைய வாழ்க்கைக்கு மாத்திரம் பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை, குடும்ப வாழ்க்கைக்கே அது கொல்லி வைத்து விடுகின்ற அளவுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும்.
குறை சொல்வது ஒரு மிகப்பெரிய உறவு எதிரி என்று கூட சொல்லுவார்கள். குறை சொல்வதற்கான தருணங்களிலே கவனமாக இருங்கள். அந்த கவனம் உங்களில் எப்போதும் இருந்தால் படிப்படியாய் நீங்கள் குறை சொல்லும் குறையை விட்டு வெளியிலே இலகுவாக வந்துவிட முடியும். பிறருடைய குறைகளை கேட்பதற்காக மற்றவர்களுடைய உரையாடலை கேட்பவருக்கு நாளை மறுமை நாளிலே அவரது காதில் ஈயம் உருக்கி ஊற்றப்படுகின்ற தண்டனை வழங்கப்படும் என்றெல்லாம் இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, குறை கூறி புறம்பேசி திரிபவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்று குறிப்பிடுகின்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் 104 சூரத்துல் ஹுமசா வசனம் 1 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நற்பண்புகளில் ஒன்று பிறரது குற்றங்குறைகளை மறைக்கக்கூடிய தன்மை. குற்றங்குறைகளை தூண்டி துருவி ஆராய்ந்து அவர்களது கௌரவத்திற்கு பங்கம் விளைவிக்கும் செயலை இஸ்லாம் கடுமையாக கண்டிக்கிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த செயல் உங்களை மறுமையினுடைய தண்டனைக்கு ஆட்படுத்திவிடும் என்றெல்லாம் சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அடுத்தவருடைய அந்தரங்கத்தில் தலையிடாமை என்கின்ற பண்பை, அந்த பண்பை ஏற்று பாவங்களை பகிரங்கப்படுத்துவதில் இருந்து தன்னுடைய நாவை காத்து கொள்வார்கள் என்றெல்லாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தன்னுடைய பாவத்தையும் அல்லது பிறருடைய பாவத்தையும் அதை அவரே பார்த்திருந்தாலும் சரியே அல்லது பிறர் கூற கேட்டிருந்தாலும் சரியே அதை வெளிப்படுத்த வேண்டாம் என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குறை சொல்லாமை என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.